எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த நானும் இந்த செய்தியில பார்த்துட்டு பிரிண்ட் மீடியால வருது, விஷுவல் மீடியால வருது, அதுவும் வாட்ஸ்அப் நியூஸ்ல நிறைய ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அவங்க அவங்க எல்லாருமே இது பயங்கர ஒரு அட்வைசர்ஸா மாறிட்டாங்க. இப்போ இதுல ஒன்னே ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, தீவிரவாதம் கண்டிப்பா வந்து ஒழிக்கப்படணும். மாற்று இது அவர் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வந்து அப்பாவி 26 பேர் கொண்டிருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு இல்ல, தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. காஷ்மீர்ல மட்டும் கிடையாது, அங்கிருந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தீவிரவாதியுடைய ஊற்று எங்கிருந்து வருது, எதை யார் இதை ஆதரிக்கிறாங்க, இது வந்து ஒரு முற்றிலுமா முடியுங்கிறதா என்னுடைய ஆசை, எல்லா நம்முடைய இந்திய பிரஜைகளுடைய ஆசையா தான். அதுக்குண்டான நம்முடைய இந்திய அரசாங்கத்துடைய முயற்சிகள், அதுக்கு 100% ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா, ஒரு இந்த நாட்டோட பிரஜையா என்னுடைய ஆதரவு உண்டு. அதே நேரத்துல என்னன்னா, ஒரு போர்னு ஒண்ணு நடக்கும்போது இது வந்து இப்ப நம்ம இந்திய அரசாங்கம் நல்லா பண்ணிருக்கிறாங்க, நம்ம military நல்லா அருமையா பண்ணிருக்கிறாங்க. என்னன்னா, எந்த இடத்துலயும் அங்க பாகிஸ்தான்ல பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் இல்லாட்டி இங்க இருக்க அங்க இருக்க ராணுவ இதுக்குமே வந்து எந்த பாதிப்பு இல்லாம எங்கெங்க டெரரிஸ்ட் அவங்களுடைய ஆபரேஷன், அவங்க ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கு, அவங்களோட இடங்கள் பார்த்து துல்லியமா பார்த்துதான் அவங்க இந்த தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அதனால என்னன்னா, ஆனா அது என்னன்னா, பாகிஸ்தான் பொறுத்தவரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். பல பேர் இதை வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, Pakistan is a failed state. அங்க வந்து ஜனநாயகம் கிடையாது, நம்ம ஊர்ல மாதிரி ஜனநாயகம் கிடையாது. அங்க ராணுவ கட்டுப்பாட்டை தான் இன்னைக்கு நேற்றெல்லாம் கிட்டத்தட்ட 30 என்னைக்கு சுதந்திரம் வாங்குவாங்க அன்னையிலிருந்து இந்த 60-70 வருஷமா அவங்க வந்து ராணுவ கட்டுப்பாடு, ராணுவ முடிவு பண்ணும். அவங்களுடைய பிரதம மந்திரி யாரு, ஜனாதிபதி யாரு, அவங்களோட அரசியல் முடிவு யாருன்னா அங்க இருக்க ராணுவம். ராணுவம் யார் கட்டுப்பாடு இருக்கு? தவறான சில நபர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அங்க இருக்கிற சில தீவிரவாதிகள் அமைப்போடைய அந்த இதுல இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு நாடு அவங்களுக்கு அணுவாயுதம் வச்சிருக்கிறாங்க, செய்யறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நாடுகிட்ட நம்ம டீல் பண்ணும்போது அதுல வந்து நமக்கு தெரியாது கிடையாது. நமக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளுடைய இதுக்கு நிறைய பேர் அறிவுரை கொடுக்க அணுகுமுறைக்கு சில அறிவுரை கூறுவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சோ அதெல்லாம் என்னுடைய இதனால வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ட் ஒரு war வரும்போது அதனுடைய பாதிப்புகள் பத்தி நம்ம நாட்டுக்கு தான், நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பாதிப்பு வரும், நம்ம ஜவான்களுடைய எத்தனை பேர் ஜவான்கள் இதனால மரணம் அடைகிறான். நம்ம ஊர்லயே பத்தி அவன் பைத்தியக்கார மாதிரி குண்டுகளை போட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர் நாடு நம்ம பாம்பேலயோ சென்னையிலயோ எங்கேயோ இன்னைக்கு வந்து மிசைல்ஸ் வந்துருச்சு. கண்டம் விட்டு கண்டம் போற இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ICBM சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் 1500 கிலோமீட்டர் போற மிசைல்ஸ்ல வந்து அவன் வச்சிருக்கான். அவன் வந்து அங்க வந்து பட்டணம் கட்டினா நம்ம ஊருக்கு திருச்சிக்கும் மதுரைக்கும் வரக்கூடாதுன்னு ஒண்ணு கிடையாது. கல்பாக்கம் இங்க இருக்கு, அணுமின் நிலையம் இருக்கு, நம்ம அங்க தெற்க தென் தமிழ்நாட்டுல கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்கு. அது உள்ள இந்த மாதிரி இடத்த அவன் தாக்குவான் அவன். இது மாதிரி வரும்போது இவங்க அந்த ஊர் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடே போயிடும் நம்ம. அதனால வந்து இதுல வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ் war இல்லாம இப்ப நம்ம நல்லாவே ஆக்ஷன் எடுத்துருவோம். இதை பார்த்து அவன் இனிமேல் அவன் பண்ண மாட்டேன் செய்ய மாட்டேன் வாக்குறுதி கொடுத்து போனோம்னா நம்ம இதோட நிப்பாட்டிக்கவே ஒரு என்னுடைய ஒரு நிலைப்பாடு.
இந்த தாக்குதல் நடத்த போறது அது அவங்களுக்கு வந்து மத்திய அரசுக்கு உளவுத்துறை சொல்லியிருந்தாங்கன்னா அது அவங்க சைடுல ரிலீஸ் பண்ணிருப்பாங்களே, அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்களா? அது விஷயமா யார் வச்சு யார் சொல்றாங்க அதை? இந்த நேரத்துல வேணா தயவு செய்து வேணா இந்த ஒரு பெரிய பிரச்சனை நம்ம வந்து எல்லாம் விளையாட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து எத்தனையோ பேர் அணி சாக போறாங்க, எத்தனையோ குடும்பங்கள் அது நாசமாக போகுது. இதுல வந்து வேணா சும்மா வந்து இதுல வந்து அரசியல் பண்ணியோ இல்ல வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவர் இப்படி சொன்னாரு இவர் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்னொன்னு என்னன்னா, இந்த இந்தியா இந்த நடவடிக்கை ராணுவத்தோட நடவடிக்கையை இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், எல்லா இந்திய ஜனங்களும் இதை ஆதரிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வரணும், அரசு பண்ண நல்லது, நம்ம ராணுவம் எடுத்த முயற்சி நல்ல முயற்சி சொல்லி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், அனைத்து எல்லா இந்தியர்கள் ஒன்றுபட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இதுல கொண்டு போய் மதத்தை கொண்டு வருது இல்ல வேற மாதிரி புனைவுகளை நரேட்டிவ்ஸ், ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸ் கொண்டு வருவது தப்பானது. அது அரசாங்கமே ஸ்ட்ரிக்ட் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இது இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஃபேக் நியூஸ் வாட்ஸ்அப்ல சில நியூஸ்ல தவறான செய்திகள் தேவையில்லாம இது பண்ணி வேற மாதிரி ஒரு அரசியல் பண்ற மாதிரி கேவலமான நடவடிக்கைகள்ல சில பேர் ஈடுபட்டு இருக்காங்க. அது அரசாங்கமும் சரி, நீங்க சொல்ற மாதிரி இன்டெலிஜென்ஸ் சரி, அதுக்குள்ள கண்டிப்பா அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்.